ஹாய், இருங்க இருங்க, இந்த வீடியோவை பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் போயிடாதீங்க. உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நான் ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை மேக் பண்ணுறேன். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்துட்டு ரீசெண்டாக கவர்மெண்ட் சைடில் இருந்துட்டு ஒரு அஃபிஷியல் வெப்சைட்டை லான்ச் பண்ண போகிறாங்க. 2024 ஒரு அஃபிஷியல் வெப்சைட்டை லான்ச் பண்ண போகிறாங்க. அதை பற்றி தான் நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது ஆன்லைன் மூலியமாக பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம எங்கே போவோம் பார்த்தீங்கன்னா, முதல்ல இதுக்கு முன்னாடி தாலுக் ஆஃபீஸ் போயிருந்தோம். ஆனால் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா E Sevai Maiyamனு சொல்லிட்டு இதை வந்துட்டு கொண்டு வந்திருந்தாங்க கவர்மெண்ட் சைடில் இருந்துட்டு. ஆக்சுவலாக இது E Sevai Maiyam எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா, உங்களோட பக்கத்தில் இல்லை உங்களோட பக்கத்து ஸ்ட்ரீட்டு இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட பக்கத்து ஊரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேமஸான ஊரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிக்குள்ளே வந்துட்டு E Sevai Maiyam ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க. அதில் போயிட்டு உங்களோட ஆன்லைனில் ஏதாவது கவர்மெண்ட் சம்மந்தமாக கரெக்ஷன் இருந்தது இல்லை அப்ளை பண்ணணும்னா அதை E Sevai Maiyamத்தில் போய் பண்ணுவீங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அதாவது நம்ம வந்துட்டு வேற ஒருத்தவங்க மூலியமாக தான் E Sevai Maiyamத்தை நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவோம். ஆனால் அதே E Sevai Maiyamத்தை நம்மளே லாகிங் பண்ணி நம்மளுக்கு தேவையான பிரச்சனையை நம்மளே தீர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வெப்சைட் ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைடில் இருந்துட்டு அஃபிஷியலாக வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வெப்சைட் வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் அதை எப்படி நம்ம லாகிங் பண்ணுறது, நம்மளுக்கு காமனான வர பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு கரெக்ஷன் பண்ணுறது, ஆதார் கார்டு அப்ளை பண்ணுறது, ரேஷன் கார்டு கரெக்ஷன் பண்ணுறது, ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறது, ஓட்டர் ஐடி கரெக்ஷன் பண்ணுறது, ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணுறது, பேன் கார்டு கரெக்ஷன் பண்ணுறது, பேன் கார்டு அப்ளை பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் டெத் சர்டிஃபிகேட், பர்த் சர்டிஃபிகேட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா negative certificate, income tax certificate, இந்த மாதிரி நிறையா விஷயம் வந்துட்டு நம்ம E Sevai Maiyamத்திலேருந்து தான் எடுப்போம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா E Sevai Maiyam பக்கத்தில் இருக்கும். இப்போ ஒரு 2 கிலோமீட்டர் வச்சுக்கிங்களா அப்படின்ற பட்சத்தில் அவங்க போயிடுவாங்க. அதே E Sevai Maiyam ஒரு 5 கிலோமீட்டர்ன்ற பட்சத்தில் அவங்க போயிடுவாங்க. அதே ஒரு E Sevai Maiyam வந்துட்டு பார்த்தீங்கன்னா போகணும்னா ஒரு 10 கிலோமீட்டர் ஆகும். 10 கிலோமீட்டர்ன்ற பட்சத்தில் கொஞ்சம் யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில E Sevai Maiyam கொஞ்சம் தூரம் லாங்காக ஒரு 20 கிலோமீட்டர் தாண்டி தான்பா இருக்குதுன்ற பட்சத்தில் அவ்வளோ தூரம் போயிட்டா நம்ம வந்துட்டு இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் காமனாக யோசிக்கிற விஷயம்தான். அதை நம்ம கையில் வச்சிருக்க மொபைல் மூலியமாகவே நம்மளே வந்துட்டு ஒரு E Sevai Maiyamத்தை லாகிங் பண்ணி நம்மளே அந்த பிரச்சனையை இல்லை அதில் கரெக்ஷனோ ஏதாவது இருந்துச்சுன்னா, அதாவது கவர்மெண்ட் சம்மந்த ப்ரூஃபில் கரெக்ஷன் இல்லை நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை நம்மளே சரி செஞ்சு கொள்ளலாம். அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்ககிட்ட அதாவது ஏதாவது ஒரு ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கிங்க. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குரோம் ப்ரௌசரை ஓப்பன் கொடுத்துக்கிறேன். குரோம் ப்ரௌசரை ஓப்பன் கொடுத்த உடனே TNEGA அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு லிங்க் வரும், நல்லா பார்த்துங்க. ஃபஸ்ட்டாக TNEGA அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டாக ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை நீங்கள் கிளிக் கொடுங்க. அந்த லிங்கை நீங்கள் கிளிக் கொடுத்தோடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாங்குவேஜில் கொடுத்துருப்பாங்க, இங்கிலீஷ் லாங்குவேஜில். சில பேருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது அப்டேட்டில் தான் வந்திருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு டைம் லாகிங் பண்ணுறப்போ இப்போ வந்துட்டு தமிழில் இருக்குது. ஒரு சில பேருக்கு தமிழ் தெரியாது, ஒரு சில பேருக்கு இங்கிலீஷ் தெரியும். இப்போ நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், இங்கிலீஷ் வெர்ஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, நல்லா பாருங்கள். இந்த இங்கிலீஷ் வெர்ஷன்ற ஆப்ஷனை வந்துட்டு நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா அது இங்கிலீஷில் மாறிடும். இப்போ இங்கிலீஷில் மாறிடுச்சிங்களா? இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா சிட்டிசன் லாகிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் கொடுங்க. அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. நீங்கள் சப்போஸ் ஆல்ரெடியே ஐடி வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் லாகிங் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட தான் ஐடியா கிடையாது அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம், புதுசாக ஒரு லாகிங் ஐடியை கிரியேட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து new user sign up here அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் கொடுங்க. அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா இல்லை உங்களோட நேம் கேட்டிருப்பாங்க, அதோட உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருப்பாங்க, உங்களோட தாலுகா ஆஃபீஸ் கேட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஆதார் கார்டில் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் தான் இதை கொடுக்கணும். நீங்கள் கரண்ட்ல யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர் இதில் கொடுக்கக்கூடாது. மீறி கொடுத்தா கூட ஓடிபி ஆதார் கார்டில் ரிஜிஸ்டர் ஆன மொபைல் நம்பருக்கு தான் ஓடிபியாக போகும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை கொடுத்துட்டு கீழே உங்களோட ஜிமெயில் ஐடியை நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஜிமெயில் ஐடியை கொடுத்துக்கலாம். அது மட்டும் கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டை கம்பல்சரி என்ட்ரு பண்ணணும் இது லாகிங் பண்ணுற பட்சத்தில். அது மட்டும் கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாகிங் ஐடி வந்துட்டு ஒன்று நம்ம கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கிரியேட் பண்ணுறப்போ அந்த பேரில் யாராவது இருந்தாங்கன்னா ஆல்ரெடி இருக்குன்னு சொல்லி வந்துடும். அதில் புதுசாக ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்ட், கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட் ரெண்டு ஆப்ஷன் கேட்டிருப்பாங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் கேபிட்டல், ரெண்டாவது 3 லெட்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்மால், அதோட ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் லெட்டர், அது மட்டும் இல்லாமல் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்பர், இதை வந்துட்டு கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதோட பாஸ்வேர்டை அது எடுத்துக்கும். இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேப்சா கொடுத்துருப்பாங்க. கேப்சா வரலன்னா பக்கத்தில் லோட் ஆயிடுச்சுன்னா லோட் பண்ணிங்கன்னா கேப்சா வந்துடும். இந்த கேப்சாவை என்ட்ரு பண்ணிட்ட பிறகு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாகிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா கீழே வந்த உடனே
ஏதாவது ஒரு
சொல்லுது, அதில் நீங்கள் முதல்ல இருந்தே லாகிங் பண்ணிங்க. டெஸ்க்டாப் மோடை எனபிள் பண்ணிட்டு பிறகு லாகிங் பண்ணிக்கங்க.
அந்த மாதிரி வந்த பொண்ணை நீங்க இந்த வீட்டு மருமகளா கொண்டு வந்து கூடவே வச்சுக்கிறீங்கன்னு ரொம்ப விரும்புறாங்க இல்லையா?
அதுக்கு என்ன பாசம்? பெத்த பாசத்துக்கு மாற்றமே எதுவும் இல்லைன்னு சொல்லுவீங்களே, அதை தானே சொன்ன மாமா.
கீழே லாகிங்ன்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க.
சொல்லுங்க மாமா, பிரஷர் பாசம் கூட.
இப்போ நான் லாகிங் பண்ணிட்டேன். லாகிங் பண்ண உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஜென்ரலாக நம்மளுக்கு என்ன சர்டிஃபிகேட் வேணுமோ எல்லாமே இதில் காமனாக கொடுத்துருவாங்க. இதில் உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் வந்துட்டு சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்தோம்னா இதில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான சர்டிஃபிகேட்டை நீங்களே வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். சரி, இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2024 புதுசாக ஒரு வெப்சைட்டு கவர்மெண்ட் மூலியமாக அஃபிஷியலாக வெளியாக போகுது. அந்த வெப்சைட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளே இ சேவை மையத்தில் நம்மளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொபைல் வச்சிருக்க மூலியமாகவே நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். சரி, ஓகே, அந்த இ சேவை மையத்தை எப்படி நம்ம லாகிங் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வர வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இ சேவை மையத்தை வச்சு நம்ம என்னென்ன பண்ணலாம், அதுக்குள்ளே என்னென்ன இருக்குது ஃபுல் டீட்டெயிலாகவே நான் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். நான் ஏன் இதை சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவே கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சு. அதால் நான் இந்த வீடியோவில் லாகிங் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி அதுக்குள்ளே என்னென்ன இருக்குது, என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது, நம்ம அதை வச்சு என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் சொல்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறன்றதால எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நீங்கள் எந்த அளவுக்கு விரும்பி பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ மறக்காம சேவ் பண்ணி வச்சுங்க, ஃபியூச்சரில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.